ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
P M Shri திட்டத்தை செயல்படுத்தினால் மும்மொழிக் கொள்கையை ஏற்க வேண்டியிருக்கும். அது ஹிந்தி திணிப்புக்கு வழிவகுக்கும் என கூறி திமுக அரசு எதிர்ப்பு தெரிவித்தது. மும்மொழிக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என நிர்பந்திக்கக் கூடாது என அதிமுக, பாமக போன்ற எதிர்க்கட்சிகளும் மத்திய பாஜ அரசை வலியுறுத்தின. இந்த மொழி பிரச்சினையை பிரதானமாக முன்னிறுத்தி சட்டசபை தேர்தலை சந்திக்க திமுக முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக திமுக தொண்டர்களுக்கு தினமும் ஸ்டாலின் கடிதம் எழுதி வருகிறார். இந்தி ஆதிக்க மொழி, அது மாநில மொழிகளை அழித்துவிடும். திமுகவினர் நடத்தும் சிபிஎஸ்இ பள்ளிகளில் இந்தி கற்பிக்கப்படுவதற்கு மத்திய அரசின் கல்விக் கொள்கையே காரணம். மத்திய பாஜ அரசு சமஸ்கிருத வளர்ச்சிக்கு மட்டுமே அதிக நிதி ஒதுக்குகிறது என தன் கடிதத்தில் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக கடிதம் எழுதவும் திட்டமிட்டுள்ளார். திமுகவின் இந்த மொழி அரசியலை முறியடிப்பது குறித்து சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah தமிழக பாஜ தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். இது தொடர்பாக பாஜ நிர்வாகிகள் கூறியதாவது: பி எம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்த மறுப்பதால் அதற்கான நிதியை தமிழகத்திற்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதைத்தான் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறினார். ஆனால் அதை வழக்கம் போல திரித்து கல்விக்கான நிதியையே மத்திய அரசு தர மறுப்பது போல திமுகவினர் பிரச்சாரம் செய்கின்றனர். மாநிலங்களுக்கான நிதியை தர முடியாது என மத்திய அரசால் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டை அணுகி பரிகாரம் தேட முடியும். கோர்ட்டுக்கு எடுத்து சென்று தீர்வு தேட திமுக தரப்புக்கு விருப்பமில்லை. இந்த விஷயத்தை திரித்து அரசியல் ஆதாயம் தேடுவதுதான் திமுகவின் ஒரே நோக்கம். அதைத்தான் திமுக செய்து வருகிறது. இதை முறியடிக்க மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய ஐந்தாயிரம் கோடி நிதியை தமிழக மாணவர்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தலாம். லேப்டாப் போன்ற கல்விக்கு தேவையான உபகரணங்களை வழங்கலாம் என அமித்ஷாவிடம் யோசனை சொன்னோம். நல்ல யோசனை என கூறிய அவர் பரிசீலிப்பதாக கூறியுள்ளார் என்றனர்.